நான் kevin குட்டிக்கு jolly vlog channel ரீதியாக என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். மச்சான டிஷர்ட் அண்ட் ஹேட் போட்டிருக்க நாடி.
செரோன் kevin palace. Okay, இப்போ பாருங்க,
ஹாப்பி பர்த்டே kevin குட்டி.
தூக்குத
அழகா ஹீரோ மாதிரி இருக்காரு.
சிரிக்கிறான் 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 சிரிக்கிறான்.
ஸோ உண்டிக்கு ஸ்டைலாக தான் நான் நடவடிக்கை எல்லாம் இருக்கு.
பாஸ்டா வேற மாதிரி தானே வழியில கூட்டின்னு போட்டான்.
பெரியம்மா இருக்கிற இடம் ஒரு ஆசீர்வாதம் தானே. ஆனா இந்த ஜீன்ஸ் ஸ்டைல பாரும்போது இப்போ மாடலோ. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் நிலைமை இங்கே ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் நேற்று எதுலையுமே சொல்லிட்டேன். நேற்று ராஜீவ் பர்த்டே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் தான். ஆகவே அங்கே தான் நாங்கள் போக ரெடியாக நிற்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இன்று நம்ம அதாவது நவம்பர் த்ரீ யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தினம் ஸ்பெஷலி kevin குட்டியின் பர்த்டே. பார்த்தீங்கன்னு சொன்னால் kevin குட்டிக்கு jolly vlog channel ரீதியாக என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். kevin குட்டி எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருப்போம் என்று அந்த குறும்பு பையனுக்கும் வந்து உண்மைக்குமே என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு எனக்கும் வந்து உண்மைக்குமே நல்ல சந்தோஷம் அவர்கிட்ட பர்த்டேல கலந்து கொள்வது. இனி போயிட்டு தான் அவர்கிட்ட ஒரு ஒரு குறும்புத்தனங்களை பார்க்கலாம். மற்றது வந்து நான் அதான் வந்து வசந்திட்ட கொடுத்த ஒரு ஃப்ராக் கொடுத்து நான் அதான் வந்து ரெட் கலரில் சொல்லி அதை போடணும்னு சொல்லிட்டு இருந்தாலும் வந்து அவர்கிட்ட பர்த்டே வந்து டெக்கரேஷன்லாம் முடிச்சு கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுற முறையில் ஃபாஸ்டர் வர்ற ப்ரே பண்ணுற அப்படி எல்லாம் இருக்கேக்க. ஸோ அப்போ நான் வந்து இந்த மாதிரியான கவுனை போட்டு கொண்டு போமேன்னு சொல்லிட்டு இப்போ ரெடியாக நிற்கிறேன். சொன்னால் அது வந்து ஒரு மாடல் கவுன் ஸ்லிம் கவுனாக இருக்கேக்க. அப்போ நான் வந்து அதை தவிர்த்து கொண்டு இன்னொரு வாட்டி அதை போடலாம்னு சொல்லிட்டு அப்போ அதை நாடி அங்கே போயிட்டு பார்த்தா தான் தெரியும் என்னென்ன ஒழுங்குகள் எல்லாம் செய்திருக்கணும், என்னென்ன டின்னர். அது வந்து இரவு சாப்பாடு தான் அக்கா சொல்லியிருந்தா அது வந்து வெளியில் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான சாப்பாடு போனால் தான் தெரியும். அப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து சுவாசனூர் அதாவது வந்து பெரியம்மா அண்ட் அக்காவை அப்புறம் வந்து கேள்வி எல்லாரையும் வந்து சந்திக்கிறதுல வந்து எங்களுக்கு சந்தோஷம். இன்றைக்கு வந்து காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு பர்த்டே நிகழ்வை தான் நாங்கள் காணொலியாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடியாகி நிற்கிறோம் பார்த்தீங்களா. ஓகே, இப்போ போயிட்டு மீதியான விஷயங்களை தொடர்வோம் வாங்குவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா. ஓகே, இப்போ ஸ்பெஷலாக காய் காட்டுறாருன்னு சொன்னால் மச்சான டிஷர்ட் அண்ட் ஹெட் போட்டிருக்க நாடி அது நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாடி காய் காட்டுங்க. அப்படி தான் ரெஸ்ட் இருக்குன்ட்டு. ம் அப்போ போய் என்ன மாதிரி உடனடியாக திரும்புறத.
எங்கள் டீ டைம். அப்போ அதனால வந்து கொட்டாவி வருது. இப்போ போக நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு சுட சுட டீயும் சுட சுட ஒரு ரோலும் தந்த வடிவாக சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து வீடியோ எடுக்கலாம் வடிவா உற்சாகமாண்டு எல்லாத்தையுமே நாங்களே காட்சிப்படுத்துவோம்.
ஓகே, இப்போ நாங்கள் மானிப்பாயில் இருக்கிற அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். என்றால் எதிர்பார்த்து வேற இல்லை, எப்படி நடக்குமோ இப்போ. என்றால் டைம் அஞ்சு மணி ஆச்சுது. எதிர்பார்க்கல அக்கா கொஞ்சம் வித்தியாசமாக சோதனை செய்து வச்சுக்காங்க.
எஸ், இப்போ நாங்கள் வந்து முன்னால் வீட்டுக்கு முன்னாலேக்கும் பட் வந்தோடனே எனக்கு வெரி சரியான ஷாக்காக போயிட்டு என்னடா இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கு.
பிறந்த நாள் அப்படி, ஆனால் அப்படி சொல்லல எங்களுக்கு. என்ன அந்த அளவுக்கு சும்மா பெருசாக செய்கிறது.
என்னென்னு அந்த எல்லாத்தையும் சொல்லல. நான் டெக்கரேஷன் இருக்கான்னு சொன்ன அப்புறம் தான் நான் வந்து இப்படி ஃப்ராக்காக போட முடியும். இங்கே வந்து பார்த்தா எல்லாரும் என்ன ஆச்சு பிரதர்ன்னு சொன்னால் தங்கண்டத்துக்கு மச்சா போடணும்னு சொல்லிட்டு டெக்கரேஷனாக இருக்கலாம், பர்த்டே எல்லா ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மச்சா.
ஆ, அவங்க சொல்லவே இல்லை. அப்படியே இருக்குது. இப்போ பார்ப்பீங்க ஆனால் என்னென்ன மாதிரி ஒழுங்கு செய்கிறக்காண்டி நாங்களும் எதிர்பார்க்கல இதே எல்லாத்தையும் நானும் இதே மாதிரி வந்து போடணும்னு.
யா ம்
அதோட என்ன ஸ்பெஷலாக இப்போ கெவினுக்கு நாங்கள் கிஃப்டாக ஒரு உடுப்பு தான் எடுத்துனாங்க.
ஓ தான் தராங்க ட்ரெஸ் என்னது.
அது ரெண்டு மூன்று கன்ஃபியூஷன் இருக்கு. நான் இந்த கலரில் தான் செலக்ட் பண்ணினேன்.
ம் செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி இன்றைக்கு எல்லாமே வந்து இந்த கலர்லேயே அமைஞ்சிருக்குது.
அது சரியாக அமைஞ்சிருக்குது. இப்போ என்ன செய்ய என்றால் நாங்கள் அவங்க ஒழுங்கு செய்ததான இந்த வீட்டு சோதனையும் அடுத்தது கேக்குகள் அந்த டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
டெக்கரேஷன் எல்லாம் பார்ப்போம்.
அதுக்கு மேலே நாங்கள் உள்ளுக்கு போகணும்.
ம் அதுக்கு முன்னாடியே நாங்கள் வாசலில் நின்று இந்த ஒழுங்காய்ப்பை காட்டணும்.
என்ன சரியா? ரைட்டா.
ஏன்னு சொன்னால் அவ்வளவு அழகாக இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து செரோண்ட டெக்கரேஷன் அந்த அமைப்பு அவற்றை பிளான் தானா, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. நல்லா ஃபஸ்ட்டு
லைட்டு இப்போ நைட்டெல்லாம் நல்லா இருக்கும் நினைக்கிறேன் லைட்டு.
நைட்டுக்கு இன்னும் நல்லா இருக்குமோ?
அதோட அங்கே மேல் மாடிக்கு போகுது அப்படியே இதாக
ஓ
முழுமையாக தெரியுதோ இப்போ? ஆ தெரியுதுன்னா சொல்கிறாரு
ஃபுல்லாக தெரியுது, ஃபுல்லாக தெரியுது.
ஃபுல்லாக
அப்படியே மேலே இருந்து கீழே வரையும்.
தெரியுதா? மேலே இருந்து நைட்டுக்கு இன்னும் நல்லா இருக்கு. நாங்கள் நிப்பம் தானே என்ன போட போட மாட்டோம் நல்லா இருக்கும்.
ஓ
அப்படியே வாங்குவோம்.
ஓகே, இப்போ இந்த பேர்டின் பேர் வாசிங்க இருக்கா செரோன்
செரோனுக்கு முதல் இந்த ஹவுஸ் இந்த படம் போடுவோம் நல்ல வடிவாக இருக்குது. இதே லைட் எரியுதோ தெரியல. நான் இந்த ஹெல்மா இந்த லைட்டுக்கு யாரோ இந்த மேலே போகிற லைட் இருக்குல்ல, அதுக்கு இது நல்ல இதாக எடுத்து காட்டும்.
ஓ
இந்த நாளும் போட்டு வீடு போடும்போது செரோன் kevin பேலஸ்ன்னு போட்டிருக்கு.
மாளிகையா பார்த்தீங்களா?
ஆ ரெண்டு பேர்ட்ட பேர் என்ன நல்ல காலம் அக்காக்கு, நல்ல காலம் பொம்பளை பிள்ளை இல்லை, இல்லாட்டி இவங்க சண்டை பிடிச்சிப்பாங்க.
ரெண்டு டைம் மாளிகை அக்கானே அத்தானே. அதான் ம் அதான் அதான்
அவர்கிட்ட பேர் தான் போட்டிருப்பாங்க. சரியா? அடுத்தது நாங்கள் ஒழுங்கு செய்தானே என்ன பிரச்சனை என்றால் கதவு திறந்து கொஞ்ச இடத்துலையே முன்னுக்கு ஹோல் வந்துடும்.
போல் வந்து
அதனால் அந்த முன்னுக்கு முத்தம் பண்ணு எங்கட வீடுகளில் இருக்கிற மாதிரி மண் நிலம் ஒன்றும் இல்லை. என்ன சார்
ஆமாம்.
அதான் இந்த வாசலோட கேட் திறந்து விட்டாச்சு.
இரவுக்கு தான் காதெல்லாம் கணீர் கணீர் இருக்க போகுது பாக்ஸ் அழுத்தத்தில். இது வந்து kevin ஒழுங்கமைப்பாக இருக்கு இந்த பாக்ஸ் அமைப்பு.
ம்
பார்த்தீங்களா சரி, அவ்வளோ ஒழுங்கு பண்ணி அப்படி
நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ஒழுங்கு செய்த கேக்கையும் பார்க்க போகிறோம். என்ன சாரு?
ஓ
இப்போ என்னென்றால் எனிதான் ஃபங்க்ஷன் அக்கா மற்றது kevin எல்லாரும் வலிக்குது.
பர்த்டேக்கான ரெடி ஆயினும்.
இப்போ பெரியம்மா தான் வந்தோம்.
யா
வந்தோடனே டீ குடி கேக் கேடுன்னு கொண்டு வந்தோம். நான் கொஞ்சம் நேரம் இருக்கோ வாரன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்
அப்போ கேக்கோட வெயிட் பண்ணுறா பெரியம்மா. இனி அவங்களையும் கூப்பிட்டு வீஸ் பண்ணுவோம். அதுக்கு முதல் நாங்கள் இந்த கோலையும் பார்ப்போம். என்ன ரைட், இதுக்கெல்லாம் லைட் போடுவோம். நான் இந்த டைம் வேற இல்லைண்ணே. அடுத்து முதலாவது இந்த வார்த்தையை பார்ப்போம்.
ஓ
சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். பார்த்தீங்களா?
ம்
சுறுசுறுப்புள்ளவன் கைகள் தான் செல்வத்தை உண்டாக்குறதா என்ன?
சோம்பேறி செல்வத்தை உண்டாக்காது.
அடுத்தது பாருங்க, பவு சார் வேக்கையில் நீங்கள்
யா அதான் ஃபஸ்ட்டு நான் வீடியோ கூடவே
வேக்கையில் பவு ஒன்று
அப்புறம் வந்து எல்லாம் இதில் நான் நின்றா எனக்கு தான் பர்த்டே.
தெரியவே மாட்டுது உங்களுக்கு. இங்கே இல்லை, இப்போ என்னன்னா இதுல இருந்தா தெரியுதா?
இல்லை இல்லை தெரியுதுன்னு சொல்கிறத விட எனக்கு தான் பர்த்டே நினைப்பினமே.
தெரியவே மாட்டுது. அது வேர்க்கை ஆனால் சரி, என்ன அவ்வளோ மறைக்குது.
ஏன்னு சொல்லுங்க, எந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது டெக்கரேஷன் அண்ட் கேக்கு எல்லாமே சூப்பராக இருக்கு.
ஆ வார தம்பி ரெண்டு வயசு ரெண்டு வருது.
பன்னெண்டு
ஆ பன்னெண்டு
பன்னெண்டாவது பர்த்டே.
ரெண்டாம் நம்பர் விட்டுட்டு வந்துருக்கு.
பன்னெண்டாவது வயசு. அதான் நான் பார்த்தேன், ஒன்று தான் எரிஞ்சு கொண்டு இருக்குதுன்னு பார்த்தேன். அந்த சிவப்பில் கொடுக்குறது
ம்
சரியா இருக்கு. இப்படியே இதுலேயே இருக்கட்டுமே. ஓகே, இப்போ பாருங்க, நான் இந்த கலரில் பார்க்கல. என்னால் வெள்ளையும் கருப்பு
இப்போ வந்து சிம்பிளான கலர் தான் வந்து ஃபேஷன். இந்த ஒழுங்கமைப்பு வந்து செரவுண்டு அவர் எப்போவுமே வந்து சிம்பிளாக தான் விரும்புவார்.
சரி
அவ்வளோ அழகாக எல்லாட்ட மனசுலையும் வந்து டச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கு இருக்குது.
பார்த்தீங்களா?
இல்லை, வெள்ளையும் கருப்பும் தான்.
ஃபஸ்ட்டு
நாங்கள் உடனே எடுத்தோன்னே என்ன செய்வோம்?
ஃபேஷன் ஆனால் இந்த வித்தியாசமாக இருக்குது.
வெள்ளையும் கருப்பையும் போட்டோன்னே வடிவா இருக்கும் எடுத்து காட்டணும்னு. இப்போ வேறு நானும் வெள்ளையும் கருப்பும் தான் போட்டுன்னு வந்திருக்கேன்.
ஓ அப்போ பர்த்டே பையனும் இந்த கலர்லாம் ட்ரெஸ்ஸாக இருக்குமா நினைக்கிறேன்.
இருக்கு சொல்லிட்டு முதல்ல.
ஏன்னா உண்மையாக எனக்கு இந்த டெக்கரேஷன் பிடிச்சிருக்கு, இந்த பலூன் டெக்கரேஷன். மற்றது வந்து ஃபஸ்ட்டு இந்த கலரை பற்றியே சொல்லி ஆகணும். என்ன நல்ல கலர் நல்லா இருக்கும்.
ம்
மற்றது நைட் ப்ரோக்ராமுக்கு இன்னும் நல்லா எடுத்து காட்டும்.
நல்லா இருக்கும்.
ம்
இது சந்தேகமாக கிடக்க கேக்கோ இல்லை ரப்பரோ உண்டு. வாங்க கிட்ட பார்ப்போம்.
கேக் தான்.
கேக் தானோ அது பார்க்க அப்படி தெரியல.
ஷேம் kevin பார்த்தீங்களா?
பன்னெண்டு வயசு.
இன்றைய தினம் வந்து அவருக்கு பன்னிரெண்டாவது பர்த்டே.
இப்போ நாங்கள் இனி கூப்பிடுவோம்
பர்த்டே பையனை கூப்பிடணும். ஏன் தெரியுமா? அவற்றை சவுண்ட் என்ன கேட்டுட்டே இருக்குது. மைண்ட் வாய்ஸ் சூப்பராக ரெடியாகி நிற்கிறேன்.
கூப்பிடுவோம் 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 கூப்பிடுவோம்.
அத்தை இன்னும் கூப்பிடலையேண்டு.
சரி கூப்பிடுவோம் தானே, வாரம் வாரம் கூப்பிடுவோம்.
ஆ
என்ன சாம் kevin.
அவர்கிட்ட வயசை பாருங்க, கொஞ்சம் ஜொலிச்சு கொண்டு இருக்கு.
கேக்கும் கேக்கும் வித்தியாசமாக தான் இருக்கு. ரைட், ஓகே சார், இப்போ நாங்கள் பர்த்டே பையனை கூப்பிடுவோமா?
கண்டிப்பா அவரே ரொம்ப எதிர்பார்ப்போட நிற்கிறார்.
கூப்பிடுவோம் என்ன
என்ன அத்தை மாமா வந்து இன்னும் தானே கூப்பிடலே, நான் இவ்வளோ சூப்பராக ரெடியாகி நிற்கிறேன்.
எதிர்பார்ப்போடு நிற்கிறார்.
ஓ நீங்கள் தான் வந்து கூப்பிடணும்.
கூப்பிடுவோம் என்ன
உங்களோட மாமா அந்த வாய்ஸ் கேட்டால் தான் நான் ஓடி வருவேன்.
kevin
Yes.
எப்போ கூப்பிடுவோன்னு பார்த்தா நிற்கிறேன்.
வா, இங்கே பாருங்க, எஸ் ஒன்று வர இங்கிலீஷ்காரன் மாதிரியே இருக்குது.
எஸ் என்றொன்று இல்லை இல்லை நான் பார்த்து நான் இந்த ஜன்னலுக்காக பார்த்தோன்னா இருந்து இந்த இந்த இதால் தெரியுது அப்படியே.
எப்படி இருக்காங்க ரேஸ் பார்த்துக்கோங்க.
எப்போ சொல்லிட்டேன் கூப்பிடே காம்பெறணுமெண்டு.
அது மட்டும் இல்லாமல் வந்தும் தான் என்ன சொல்ற ஒழுங்கா இப்போ செய்து கொண்டே நிற்கிறாரா?
ஆ சரி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்களா?
Thank you.
பிறந்தா பன்னெண்டோ நீ இருபத்தொன்னு சொன்னீங்க.
பன்னெண்டு.
வளர்ந்துட்டேன் நான் வளர்ந்துட்டேன், எனக்கு இருபத்தொரு வயசு இல்லையே.
சரி சரி.
அவர்
பன்னெண்டு
ஆ
இருபத்தோராவது பர்த்டே எல்லாம் அங்கே பொறையில் தான் நிற்பார்.
பன்னெண்டு.
அப்படி ஓகே, ஹாப்பி பர்த்டே kevin குட்டி.
ஆ சரி, அந்த அத்தை வாழ்த்து தெரிவிக்க போகிறா. டேய் மச்சா தான் இருக்கு உடுப்பு.
Thank you.
ம் பார்த்தீங்களா? மற்றது பர்த்டே கடை இந்த ட்ரெஸ் அமைப்பு எல்லாமே காட்டும் பாருங்க.
அதில் அப்படியே ஃபுல்லாக காட்டுவான்.
ஷூலேருந்து பாருங்க, அப்படியே அழகாக காட்டு, ஹீரோ மாதிரி இருக்காரு இன்றைக்கு.
தூக்குத சிரிக்கிறான் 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 சிரிக்கிறான்.
அங்க kevin dress selection ஆட்டு
இந்த
என்ன அண்ணா சொன்ன அவன் ஆ
டெக்கரேஷன் வந்து அண்ணாட்ட ட்ரெஸ் செலெக்ஷன்
அது கலர், நான் தான் கலர் செலக்ட் பண்ணேன். நான் தான் ரெஸ்ட் செலக்ட் பண்ணேன்.
கலர் செலக்ட். ஆ
கலர் நான் நீ ரெஸ்.
அதான் நீ இப்போ கேட்டது இந்த உடுப்பு ஆட்ட செலெக்ஷன் என்று கேட்டது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரெண்டு
ஆறு ஆறு
நான் வந்து இது இது இந்த அண்ணாண்ட இந்த லைட் டெக்கரேஷன்
இந்த கோட் சூட் ஆட்டு. ஆ ஆ அது ரைட். கலர்
கலர் இல்லை
கலர் நான்
அப்ப சாப்பாடு செலக்ட் பண்ணது என்ன சாப்பாடு?
சாப்பாடெல்லாம் அவே இல்லை.
ஒவ்வொரு தடவை பண்ணும்.
ஆ
அவைய அவ
சொல்லிட்டேன்.
அண்ணா அண்ணா
அம்மாவா இருக்கு மேல.
சரியா, அவையும்
இல்லை ஒன்றும்.
அப்படி யாரு?
ஆ
அண்ணா
அண்ணாவோ? ஆ
அம்மா சரி. அத்தையும் இதே கலரில் இடம் பிடிச்சி வந்திருக்கிறாங்க. ஆனால் தெரியாது, யதார்த்தமாக தான் போட்டுக்கொண்டு வந்தவங்க.
அடம் பிடிச்சல, யதார்த்தமா தான் போட்டு கொண்டு வந்தேன் நான்.
எதிர்ப்பு நான் நினச்சேன் நீ வெள்ளையும் கருப்பும் தான் போடுவேன் என்ன மாதிரி என்று.
அதான் முதல் ஏன் விரும்புகிற மாட்டியா?
நான் அதான் பிளான் பண்ணி வந்தேன் வெள்ளையும் கருப்பும்.
முதல் அதைத்தான் ஏம் பண்ணினவர். ஆனா டக்குன்னு திடீர்னு மாத்தினவர்.
பார்த்தீங்களோ?
திடீரென மாத்தினது
சரி.
அது சரியில்லை.
ஏ
ரெட் கலரே எனக்கு பிடிக்கும்.
நல்லா இருக்கு.
பிடிக்காது.
ஆனா பு- பிடிக்கும் அந்த கோட் ஷூட் ஐட்டம்
ஆ சரி, அப்போ என்ன ஃபங்க்ஷன் என்ன மாதிரி வா பாஸ்டர் எல்லாம் பெரிய நம்ம என்ன இப்போ நாங்கள் ஃபங்க்ஷன் நடக்க பார்ப்போம் என்ன. ரைட், அப்போ ரெண்டு ஃபோட்டோ ஷூட் எடுப்போமா இப்படியே?
அது ஓ வச்சு முன்ன கூட ஃபோட்டோ ஷூட் எடுங்கோ.
ஆ இந்த வயசுக்கு பின்னுக்கு
அக்கா எல்லாம் படி ரெடி ஆயினா பிறகு நாங்கள் அக்கா எல்லாம் காட்டுவோம்.
எல்லாம் ரெடியாக.
ஏன்னு சொன்னால் இந்த கலரில் தான் நாங்களும் சாரி அம்மா ட்ரெஸ்ஸு. ஆ சாரி அம்மா பார்த்தீங்களா? அப்போ நல்ல க்யூட்டாக ரெடியாக போகிறா.
ரைட், இன்னும் பலிக்கடையில் இரவு பத்து மணி ஆகும் முடிய, சாப்பிட்டு விட்டாலும் முடிய.
அப்படியே
ஆ பத்து பதினொன்று மணி ஆகும்,
பார்த்தீங்களா?
பதினோரு மணி ஆகும்.
பதினோரு மணி ஆகும்.
ஆ
ரைட், சென்டருக்கு வாங்க.
பாட்டெல்லாம்.
பன்னெண்டு வயசு அப்படியே ஃபோட்டோ எடுங்க.
இப்போ வந்து நான் பர்த்டேக்கார பையனோட நானும் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் எடுப்பேன். மேடம் என்ன ட்ரெஸ் கொஞ்சம் கிட்டத்தட்ட மேட்சாக இருக்குல்ல. எனக்கு வந்து இந்த ஹேர் ஸ்டைல் ஸ்டைல் எல்லாத்தையும் பார்த்தோன்னே அந்த சலூனில் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலுக்கு நிற்ப போட்டிருக்கும் ஃபோட்டோ அது மாதிரி இருக்குண்ணே.
ஃபோட்டோ இருக்கும், ஃபோட்டோ சலூனில் வைக்கலாம் ஃபோட்டோ ஒன்று கேஸ்.
ஏன் பன்னெண்டு வயசில் உள்ள லுக்கும் நல்ல ஒரு கேன்சமாகவும் இருக்கான்.
ஆ
என்னடா அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாதிரி விடமே உண்மையாவே தெரியுமா? ஆ சரி சரி. அம்மம்மா கேக் கொண்டு வந்தவா அதை இப்போ கொண்டு போய் சொல்லு சாப்பிடும். லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு.
ரைட், சிரிக்கலாமே. சலூனில் கொண்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இப்போ என்னண்டா சாரு,
ம்
ஆள் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் எடுத்துனாங்க. அதுக்கு பிறகு சொல்கிறார்,
அவுட்டிங்களுக்கா கூட்டிகிட்டு போட்டா
ஓ ஒரு வழியில் கூட்டின்னு போட்டோம், என்ற பாஸ்டராக்கள் வர கொஞ்சம் டைம் ஆகுமெண்டு. இப்போ நாங்கள் அப்படி என்றால் கூட்டிகிட்டு ஒரு வயலுக்கு தோட்டங்களே நம்ம நீட்டாக இருக்குது, அதில் ரெண்டு ஃபோட்டோ எடுப்போம். ஆ சரி, அப்போ அதில் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துட்டு வருவோம். என்றால் தன்னை ஒருக்கா வழியில் கூட்டின்னு போட்டான் என்று பர்த்டே பையன் சொல்லிட்டார்.
பையன் சொல்கிறா. அப்போ அவர்கிட்ட விருப்பத்தை நீ நிறைவேற்றணும்.
அப்போ சார் சொல்லிட்டாங்க, அவர்கிட்ட விருப்பத்தை நிறைவேற்ற சொல்லி, அதனால வாங்குவோம்.
யா
நாங்கள் ஒரு பாஸ்டர் வேற வந்தால் கால் பண்ணி வந்தான். என்ன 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 ஒரு கொஞ்சம் நாள்ல வாங்குவோம்.
இந்த கவரை தான் முன்னுக்கு இருத்தோம். பர்த்டே பையனை தான் முன்னுக்கு இருத்தோம்.
ஆ அடுக்கடு.
Right,
தன்னை ஒரு வெளியில் ரவுண்ட் கூட்டிட்டு போட்டேன்.
seat belt seat belt போடுவோம்.
ஸோ உண்டாக்கு ஸ்டைலாக தான் நான் நடவடிக்கை எல்லாம் இருக்கு. ஆ
ஃபாஸ்ட்டாக வேற மாதிரி தானே வழியில் கூட்டின்னு போட்டான். ரைட், கதவை சாத்துங்க.
அவுட்டிங் போய் ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறார் கார்டனுக்கு, அப்படிதானே? பாய்.
பாபா
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே ஓடுறான்? இங்கே தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஆள் ஃபோட்டோ கொஞ்சம் எடுக்கணுமெண்டு. இப்போ தோட்டத்தை பார்த்தீங்கன்னா மரவள்ளி, அடுத்தது இதில் என்ன தேங்காய், அங்கால வெண்டி நிற்கிது, அது வெண்டி தோட்டம்.
பைத்தங்க
இது கத்தரிக்காய்.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கத்தரி பாருங்க, கத்தரிக்கு வேலியெல்லாம் அடைச்சி கத்தரி எவ்வளோ வச்சு ரய்க்கிறார் ஒரு அன்னை ஒரு ஆள்.
கத்தரிக்காய்.
அது அப்படியே நாங்கள் முந்தி இந்த சின்ன வயசில் நாங்கள் இங்கே தான் இருந்த நாங்கள். அப்போ இதால் நடந்து தெரிவோம். இது ஒரு பாதை, இப்படியே போய் தோட்டத்துக்கு நடுவால் போகிற பசலைகள் கொண்டு போகிற பாதை. இதுக்கு மெயின் பாதை அங்கேயே இருக்குது, அந்த அந்த பாதையால். இப்போ தோட்டங்கள் குறைஞ்சிட்டு கிட்ட கிட்ட அந்த வீடுகள் வந்துட்டுது. என்றாலும் தோட்டம் செய்தோன்னா இருக்கணும். இப்போ இந்த கத்தரிக்கையெல்லாம் பார்க்க நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையில் இருக்குது. ஒரு பாருங்க, ஆளுக்கு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். இப்போ கத்தரிக்கெல்லாம் உள்ளுக்கு போயிடாது. முதலாவது ஒரு மரத்துக்குள்ளே நில்லு பார்ப்போம் ஃபோட்டோ. நெருப்பு பதிச்சிருக்கு. ம், இதில் முன்னுக்கு பாருங்க, இருக்கு மிளகாயம் வந்து
மிளகா, கொச்சி மிளகா.
உங்க பூண்டு சும்மா ஜொலிக்குது.
ம் சரியா.
இந்த தெரியுது.
சொல்லிக்குதுன்னு.
நான் கீழே போ.
தோட்டத்தை சுற்றி இப்போ திருப்பி வீட்டுக்கு போய் கொண்டிருக்கோம்.
kevin அழகான ஊர், தோட்டத்தை சுற்றி என்ன kevin வீட்டை சுற்றி தோட்டங்கள்.
ரைட்,
பார்த்தீங்களா? நீங்கள் சொன்னீங்களா ஒருக்கா வந்து ஹோம் டூர் எடுக்கணும்னு சொல்லிட்டு.
அம்மா கூட போட்டாமா?
ஹோம் டூர் எடுப்போம் பாருங்க. இப்போ இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி தான் இது இருக்கு.
ஓ ஓ உண்மைக்குமே என்ன சொல்ற, விராந்த வந்து அவ்வளோ அழகா இருக்குன்னு சூப்பரா.
அதை விட இதை பாருங்க, இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. பார்த்தீங்க விளையாட்டை நான்
எங்க
பிடிச்ச அடி.
பொக்குண்டு குமார் வாங்கினான்.
ஆ
இது பெரிய ஆளாயிரம் வாங்கியிருக்கு. யார் வாங்கினது? நீ பார்த்தியா?
ஆ kevin தான்.
நான் சொன்னேன் வளர்ந்துட்டேன். ரைட்,
இங்கே பாருங்க ஓகன். இது வந்து ஷெரோனும் kevin வாசிக்கலாம்.
நாங்கள் அக்காண்ட
இது என்னடா இது?
பாக்ஸ்.
பாட்டு கேட்குறது ஹோம் தேட்டருன்னு.
ஆ, இது இப்படி டிசைன்ல இருக்கு.
இது என்னென்றால் நாங்கள் பிற ஒரு நாள் ஹோம் டூர் ஒன்று போடுவோம்.
ஓ, அப்படி ஒரு அழகான வீட்டை ஹோம் டூர் போடுவோம்.
அழகாகவும் லைட்டும் அப்படி.
எங்க எங்களுக்கு கொஞ்ச நாள் டைம் இல்லையே என்ன?
ம்
உங்களை பார்த்தாலும் தெரியும் அவ்வளோ டயர்டாக இருக்க மாட்டேங்க, அவ்வளோ பிஸி. நல்ல இந்த அழகான கோலையும் நாங்கள் அப்படியே காட்சிப்படுத்துவோம்.
இங்கே குறிச்சி கோணிக்குது.
என்ன பார்த்தீங்களா?
ஆ
ஒன்று உட்காந்து எல்லாம் போட்டு அப்படியே எங்களை பர்த்டே பையன் வந்து ஸ்நாக்ஸ் குறைச்சிட்டு இருக்கிறாரு. பாருங்க பாருங்க, பெரியம்மா எவ்வளோ க்யூட்டாக இருக்காண்டு ஒயிட் சாரி.
பெரியம்மா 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 வீட்டுக்கு மச்சா தான் உடுப்பு போட்டிருக்கிறான்.
ஓ, அந்த சிரிப்பு கொஞ்சம் குறைச்சல்ல.
இருக்க பாருங்க. ஆ
உண்மைக்குமே அக்கா ஃபேமிலி ஒரு பிளஸ்ஸிங்கான ஃபேமிலி தானே. நாங்கள் உள்ளுக்க நுழைஞ்சாலே அப்படி ஒரு இது தெரியுது.
ஆ அந்த வாசல்ல என்ன எழுதி இருக்குது அவன் இருக்கோ?
அது வசனம் போட்டிருக்குது. ஒரு தேவ பிள்ளைகள் தான்.
ஆ
பெரியம்மா இருக்கிற இடம் ஒரு ஆசீர்வாதம் தானே.
அங்கே பாத்தீங்க, நேற்று தான் கண்டான் kevin. நாங்கள் அப்படி அங்கே மேலே ஓட்டோவில் இருக்கிற மாதிரி காணாம்.
நல்லா இருக்கு. நேற்று கண்டீங்களா? அப்ப அதுக்கு ஆ இந்த கோலை யார் kevin அலங்கரிச்சது இப்படி எல்லாம்?
ஓ, இன்றைக்கு இப்போ பன்னெண்டு வயசாச்சு. எப்படி அது இப்போ தான் தான்னு போய் சொல்லுவான்.
சரி, அண்ணா அண்ணா அது அண்ணா.
சொல்ல போறான் அம்மம்மாண்ட அப்படியாடா?
அண்ணா பாருங்க.
இருங்கோ இருங்கோ.
இதில் தான் எங்களோட வீடியோ எல்லாம் பார்ப்பேன்.
ஓ, டிவியில பெருசா பாப்பீங்களா?
இந்த இதில் பாருங்க, படுத்திருந்து பார்ப்பேன். பெரிய இதாக தெரியும்.
நாங்கள்லாம் அதில் உங்களோட வீடியோ போட்டால் மட்டும்,
ஆ
போட்டா மட்டும் பார்க்கறது.
உங்களோட வீடியோ மட்டும் தான் நல்லது.
ஆ
பெரியம்மா சொல்கிறா உங்களோட வீடியோ மட்டும்தான் பார்க்குறா.
மற்றபடி நான் வீடியோ டிவியில் பார்த்து
ம் இப்போ ஆறு மணி ஆகுது.
ம்
அப்போ எத்தனை மணிக்கு கேக் கட் பண்ணுறது?
ஆறரைக்கு வரி வேணும் பாஸ்.
ஆ
அது வந்து ஒரு அரை மணி நேரம் தானே மீட்டிங் முடிக்க ஆறரைக்கு.
கேக் கட் பண்ணிட்டு டான்ஸ்.
ஆ ரவி அண்ணா ஃபேமிலியும் வந்திருக்கிறேன்.
மத்தியானம் வந்தவன் மத்தியானம் சாப்பிட்டு போனேன்.
என்ன சந்திப்போம் சந்திப்போம்.
வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக.
ஓகே, இப்போ பாருங்க, இவர் இவ்வளோ நேரமும் நாங்கள் காட்டையில் என்ன சொன்னால் தெரியாது, தம்பியோட பர்த்டே நாடி அண்ணா கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருந்தவர். இருந்தாலும் வந்து ஆள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னா உடனடியாக ஆளை வீடியோவில் காட்டுறேன்னு சொன்னால் செரோண்ட ட்ரெஸ்ஸும் வந்து அப்படி ஸ்டைலாகவும் நல்ல ஒரு அழகாகவும் இருக்கு. என்ன இதாச்ச செலெக்ஷன்?
ம் இது நான் நான் தான் முதல்.
ஆ என்ன நல்லா இருக்கு.
அப்புறம் இது இந்த கலருக்காக இருக்கு இந்த
ஆனால் இந்த ஜீன்ஸ் ஸ்டைலில் பாருங்க, இதான் இப்போ மாடலோ குர்தா என்னன்னு Kurta pants.
ஓ இதான் குர்தா pant.
ஆ நல்லா இருக்கு அந்த ஜீன்ஸ் ஸ்டைல். அப்போ அம்மாவோட சாரியுமே இந்த கலராக இருக்கும், நல்லா இருக்கா?
ம்
சரி, உன்னோட ட்ரெஸ் நாங்கள் வடிவாக இருக்குதா? ஓகே, எல்லாருமே இன்றைக்கு மச்சியாக இருக்கிறீங்க.
thank you, welcome.
Okay பாய் காரு. உங்களோட ட்ரெஸ் நல்லா இருக்குது. எடுத்ததில்ல துபாயில வந்து.
துபாய் தான்.
துபாய் தான் பாத்தீங்களா நினைச்சேன்.
ஆ நன்றி.
ரைட்.